Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றால் அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என்றும் கூட்டணி ஆட்சி அமைவதற்கு வாய்ப்பில்லை என்றும் தம்பிதுரை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஸோ இதை எப்படி பார்க்குறேன்னா, ரெண்டுமே ஆட்சி அமைக்காது. வர்றது வந்து இவரே தான், முக முதல்வர் தான் வருவார். அவருடைய அவர் எவ்வளோக்கு எவ்வளோ அவரை தாழ்த்தி பேச பேச அவருடைய நிலைமை உயர்ந்து தான் இருக்குது. அதனால் வந்து அதை அதை அது மேலே நம்பிக்கையே இல்லை. இவங்க தான் வருவாங்க. அது இப்போ தற்காலிக பேச்சு. அது எப்படின்னா அவங்கள இழுக்கணும்ல, எப்படின்னா உள்ளே இழுக்கணும்ல, அதுக்காக ஒரு பேச்சு அது. அதனால் அது அமையாது. ஆனால் எதுவுமே அமையாது. உதயசூரியன் தான் வெற்றி பெறும். உண்மையிலே அதுதான் உண்மை. ஏன்னா நான் அவர் போடுறது ஒவ்வொரு திட்டமும் ஒரு நாளைக்கு ஒரு திட்டம் வருது. அது ரொம்ப மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க தான்.
amithshah வந்து கூட்டணி ஆட்சி அமையும் தான் சொன்னார். ஆனால் இவங்க வந்து கூட்டணி ஆட்சி இல்லைங்கிறாங்க. இதை bjp தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் தலைமை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்போ தலைமை தான் முடிவு பண்ணணும். கூட்டணி ஆட்சியா இல்லை எங்கள் கூட்டணி வெற்றி பெறும்னு சொன்னாங்களா இல்லை கூட்டணி ஆட்சியான்னு இது ஒன்றும் புரியாத புரியல. தனித்து இந்த வாட்டி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கூட்டணி ஆட்சி வந்து கூட்டணி தான் இருக்க முடியும். ஏன்னா தனித்து அதிமுகவுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லாம் குறைஞ்சிருச்சு. இவங்க எல்லாம் கூட்டணி சேர்ந்தா தான் அவங்க ஆட்சி அமைக்க முடியும். இல்லைன்னா ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சேர்ந்தாலும் ஆகாது. எல்லாரும் ஒன்று சேரணும். சசிகலா அம்மா ஒன்று சேரணும், டிடிவி தினகரன் ஒன்று சேரணும், ஓபிஎஸ் ஒன்று சேரணும். எல்லாம் ஒன்று சேர்ந்தா தான் இதில் வந்து அவங்க வெ வெற்றிக்கனியை நெருங்க முடியும். இல்லைன்னா அது வாய்ப்பு இல்லை. எத்தனை bjp வந்தாலும் சரி, எத்தனை அதிமுக இருந்தாலும் சரி, அதுக்கான வாய்ப்பு கம்மி. எல்லாரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா வெற்றிக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் எட்டும். ஆமாம்,
அமைக்கிறதெல்லாம் வந்துட்டு சாத்தியமே இல்லைம்மா. அதிமுக வந்துட்டு இன்னி வந்துட்டு அழிஞ்சிட்டே தான் போகுமே ஒழிய அது மேலே ஃபார்வேர்டுக்கு வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. bjp வந்துட்டு ஏடிஎம்கேவை வச்சு தன்னுடைய ஓட்டு வங்கியை கொஞ்சம் அதிகப்படுத்திக்குது, அவ்வளோதான். அவ்வளோதான ஒழிய ஏடிஎம்கே வந்துட்டு இன்னி எந்திரிக்கிறதுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. அது வந்துட்டு நாளோட ஒரு கட்சியாக வந்துட்டு மாறுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஆமாம், இதுலேருந்து சந்தேகம், அதுதான் உண்மை. அவங்க நினச்சதை வந்துட்டு முதவே அப்படித்தான் நினச்சாங்க. எப்போ ஜெயலலிதா வந்துட்டு இறந்தாங்களோ அந்த டயத்தில் வந்துட்டு கூட்டணி வைக்கிறப்ப அவங்க நினச்சது அதுதான். வந்துட்டு ஏடிஎம்கே சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக வந்துட்டு தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிச்சிடலாம், நம்ம வச்சது தான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. அது நடக்கலை. இப்போவும் அவங்களுடைய கனவு அதாத்தே இருக்குது. ஆனாலும் bjp யில் உள்ளவங்களுக்கே தெரியும், நம்ம நிச்சயமாக வந்துட்டு ஜெயிச்சு ஆட்சிக்கு வர முடியாது, ஆனால் நம்மளுடைய ஓட்டு வங்கியை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற இதில் அவங்க தெளிவாக இருக்காங்க.
அது போகல பின்னாடி லாஸ்ட்டில் தான் தெரியும், இப்போ தெரியாது, இது வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்கெல்லாம் ஒன்று சேரணும், அப்போ தான் ஆட்சியை அமைக்க முடியும். அப்புறம் எப்படி கூட்டணி ஆட்சிக்கு வர முடியும்? அவங்களெல்லாம் சேர்த்த பிறகு ஆட்சி அமைத்த பிறகு தான் கூட்டணியை பற்றி பேச முடியும். இல்லை, அவங்க தனிப்ப பெரும்பான்மையாக அதிமுக வந்துட்டாங்கன்னா அவங்க சொல்கிறது ஜெயிக்கும். இல்லை இவங்க கூட்டணி ஆட்சியே அமைய போகுதுன்னா இவங்க சொல்கிறது தானே அங்கே ஜெயிக்கும். அப்போது கூட்டணி ஆட்சி வந்தே தீரணும். இதுக்கு தான் பிளான் போடுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இவங்க அதிமுக சீட்டு கம்மி ஆகிட்டா இவங்க சீட்டு வந்துட்டா ஆட்சி அமைக்க முடியும். அப்போ கூட்டணி ஆட்சி தானே வந்தாகணும். அப்போ பேரம் பேசுவாங்கல்ல. அதான் இல்லை, மக்களுக்கு யார் செய்கிறா, எந்த ஆட்சியில் செய்கிறாங்க? மக்களுக்காக யாருமே கிடையாது, எல்லாம் அவங்களுக்கு தான். அவங்களுடைய எல்லாருமே அவங்கவுங்க சுயநலம் தான்.
நிச்சயமாக வந்துட்டு கூட்டணி ஆட்சி கிடையாது. இது வந்துட்டு அவங்க bjp சொல்கிறத இவர் அப்படி செஞ்சிடுவார். இவருடைய சுயமாக வந்துட்டு ஆட்சி இருக்காது. எடப்பாடியுடைய சுய சுயமாக யோசிக்கிற ஆட்சி இருக்காது. bjp என்ன சொல்லுதோ அதை வந்துட்டு இவர் செய்வார். அதுதான் வந்துட்டு அவர் தெளிவாக சொல்கிறார். எடப்பாடி சொல்கிற அர்த்தம் அதுதான், கூட்டணி கிடையாது, ஒரே ஆட்சி தான் அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு அவங்க சொல்கிறத நான் அப்படி கேட்டு செய்வேன், என்னுடைய தலையீடு இருக்காது அப்படிங்கிறது தான் அவர் சொல்ல வர்றது.
ஏற்றுக்க மாட்டாங்கம்மா. அது எப்படி ஏற்றுப்பாங்க? அவங்க ஒரு இடம் கூட ப- ம- பாஜக பற்றி எந்த ஒரு இதுவுமே நம்மளுக்கு கிடையாது தமிழ்நாட்டில். அது எப்படி இப்போ அவங்க கூட்டணி ஆட்சி மக்கள் ஏற்றுவாங்க? முடியாது அதெல்லாம். அவருடைய சந்தர்ப்ப சந்தர்ப்பவாதி எப்படி வேணாலும் மாறலாம்ல.
அவருக்கு வந்து amithshah கூட்டணி amithshah சொல்கிறாங்கன்னா அது அதுபடி தான் நடக்கணும். ஏன்னா வந்து ஆட்சியில் வந்து பங்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது, வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அது முதல்ல வந்து அக்ரிமெண்ட்லேயே பேச்சுவார்த்தையிலே பண்ணிவிடுவாங்க. எப்போவுமே கூட்டணி ஆட்சி வந்து கூட்டணி பண்ணுறாங்கன்னா தேர்தல் கூட்டணி வைக்கும்போது யார் யாருக்கு என்னன்றதை அப்புறம் அக்ரிமெண்ட் ஒன்று செய்வாங்க. அந்த அக்ரிமெண்ட்லேயே அதை பேச்சு முடிவு பண்ணி போட்டுருவாங்க. அதை மாதிரி பண்ணி தான் இவங்க பண்ணுவாங்க. அப்படி திருப்பி அவங்க ஆட்சிக்கு வந்தால் அதில் அவங்க பங்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, கேட்க மாட்டாங்க. பெரும்பாலும் ninety percent ninety nine percent கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, கேட்க மாட்டாங்க. அவங்களுடைய கொள்கை ஒரே கொள்கை ஏம் என்னன்னா திமுகவை ஒழிக்கணும், திமுகவை ஆட்சியை கலைக்கணும், அவங்க திரும்ப ஆட்சி பிடிக்கின்ற ஒரே குறிக்கோளில் தான் அவங்க பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க ஆதரவு கொடுக்குற மாதிரி முக்கியத்துவம் பண்ணி கூட்டணியில் சேர்றாங்க. அதனால் வந்து அந்த அளவுக்கு அவங்க திரும்ப கூட்டணியில் பங்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கூட்டணி வைக்கிறது அதான் இப்போ சொன்னேனே, திமுக வந்து ஆட்சியில் இருந்து அகற்றணும். அவனுக்கு ஆட்சியில் இருக்க திமுகவை, அதாவது இப்போ எல்லாருமே சில பேர் திமுக தான் எனக்கு எதிரி, விஜய் சொல்ல திமுக தான் எதிரின்றார், சீமா சொல்லி திமுக எதிரி. அதேமாரி அவங்களுக்கு எதிரி அவங்க தேடுறாங்க. அவங்க ஆட்சி திரும்ப இருக்கக்கூடாது, அவங்க ஆட்சி அகற்றுன்ற ஒரே இது குறிக்கோள் தான் அவங்க கூட்டணி வச்சு கூட்டணி வச்சாதான் அவங்கள அனுப்ப முடியும் அப்படின்ற ஒரு முடிவில் வந்து பண்ணுறாங்க. அவ்வளோ தவிர அவங்க பங்கு இது வரைக்கும் அதை பற்றி பேசலை. அப்படி பங்கு கேட்க பட்சத்தில் அவங்க கூட்டணி அக்ரிமெண்ட் போடும்போது பேச்சு தான் பண்ணுவாங்க.
இங்கே சொ அது வெளிப்படையாக இவர் சொல்ல மாட்டாருமா.
அது என்னங்கிறது மக்களுக்கு தெரியாது. நான் பின்னாடி வந்துட்டு சொல்லுவார், பின்னாடி ஏன் நீங்கள் வந்துட்டு மொதல் வந்துட்டு இப்படி சொல்லையே, கூட்டணி ஆட்சின்னு சொல்லையே, அவங்க சொல்கிறது கேட்டு ஏன் நடக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டால் அப்போ சொல்லுவார் அவர். அவங்க சொல்கிறது கேட்டு தான் நான் நடப்பேன் அப்படிங்கிறத நான் சொன்னேன், கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படி.
அது இதுக்கு மேலே தான் தெரியும் எப்படின்னு. கூட்டணி ஏற்றுக்கிறாங்க இல்லையான்னு, ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ கூட்டணி அங்கே வச்சதை அவனோட அவங்க ஒரு குறிக்கோளுக்கிறாங்க. ஏன்னா எம்பி எலெக்ஷனில் தனிப்பட்ட முறையில் கூட்டணியே வேண்டாம்னு சொல்லிட்டு போனவங்க திரும்ப வந்து ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டணி வைக்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இல்லாமல் பண்ண மாட்டாங்க. அது என்னன்றது போக போக தான் தெரியும். அது விட்டு கொடுக்க மாட்டாங்க, விட்டு கொடுக்க வாய்ப்பு இல்லை. இதனால அப்படி விட்டு கொடுக்குறதா இருந்தால் எம்பி எலெக்ஷன்லேயே விட்டு கொடுத்துருக்கலாம். இருந்தாலும் இருக்கக்கூடாது சரின்னு சொல்லிட்டு இதுவால் தான் அவங்க இருந்தாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் விட்டு கொடுக்க மாட்டேன், விட்டு மாட்டேன், கொடுக்க மாட்டேங்கிற நிலைமை தான் எல்லாம் இப்போதைக்கு இருக்குது. அதுக்கு வாய்ப்பு கொடுத்து கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஆமாம், அப்படி இருந்தால் அவர் இப்போ பேசியிருக்கணும். amithshah வந்து இது மாதிரி பேசியிருக்கணும். எதை பற்றி எதுவும் அவர் பேசலை. அவர் பேசுறது கூட்டணியை பற்றி தான் பேசுகிறாங்க தவிர அதை பற்றி பேசலை. அப்படி சூழ்நிலை வந்தாக்கா அது கூட்டணிக்கு வாய்ப்பு நைன்ட்டி பர்சன்ட் வாய்ப்பு இருக்காது.
போன வாட்டி வந்து பிரதமர் இவங்களுக்கு தேவையில்லை. இந்த வாட்டி இவர் முதலமைச்சர் ஆகணும் இல்லையா? அதனால இவர் ஓடி போய் அங்கே போய் கேட்டார். அதனால அவங்களுக்கும் வந்துட்டாங்க. வேற வழி எங்கே எங்கே போக முடியும்? ஒரு பாதுகாப்பு வேணும், ஒரு தேசிய கட்சி வேணும், ஒரு சப்போர்ட் வேணும். இவர் முதலமைச்சர் தேவைன்றனால அங்கே போய் அவரை கேட்டாங்க. மொதல் அவங்க வந்து கேட்டாங்க, இவங்க மறுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ இதில் வந்து கூ- கூட்ட ஆட்சி அமைக்கணும், அவ்வளோதான். வேற ஒன்றும் காரணம் இதில் என்ன இருக்குது? ஆட்சி அமைக்கணும், பிரத இது அஹ், முதலமைச்சராக உட்காரணும், இதுதான் காரணம். வேற ஒன்றுமே இங்கே யாரும் நல்லது செய்ய போகிறது கிடையாது, யாருமே செய்ய மாட்டாங்க.
காரணம் எனக்கு என்னமோ அது புரிய மாட்டேங்குதுமா. எதனால வந்துட்டு இந்த இவங்க வந்துட்டு இவ்வளவு பயப்படுறாங்க அப்படிங்கிறது தெரியாமல் தெரிய மாட்டேங்குது. ஜெயலலிதாவுடைய மரணம் சம்மந்தப்பட்டதா, இல்லை வந்துட்டு அந்த கொடநாட்டில் வந்துட்டு உள்ள ஒரு ஏழு எட்டு பேர் வந்துட்டு மர்மமான முறையில் அடுத்தடுத்து வந்துட்டு இறந்தாங்க. எல்லாமே வந்துட்டு விபத்து, ஆக்சிடெண்ட்டு, கொலை அந்த மாதிரி தான் இருந்துச்சு ஒழிய ஒரு நார்மலான மரணம் கிடையாது. அவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த கொடநாட்டு இதில் வந்துட்டு சம்மந்தப்பட்டவங்களாக இருந்தாங்க. அதன் அதனுடைய பின்னணியாக என்னங்கிறது அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆக மொத்தம் ஏதோ ஒன்றில் வந்துட்டு லாக் ஆகியிருக்காங்க இவங்க, வந்துட்டு ஒன்று லாக் ஆகியிருக்காங்க. ரெண்டாவது வந்துட்டு முறையற்ற வருமானத்தை நிறையா வச்சுருக்காங்க. அமைச்சு இவங்க அமைச்சர்மார் எல்லாருமே வந்துட்டு லஞ்சம் லஞ்சம் மூலியமா முறை முறையற்ற வருமானம் ஏகப்பட்டது இருக்குது. இவங்க அவங்க சொல்கிறதுக்கு வந்துட்டு தலையாட்டலை அப்படின்னு சொன்னால் இந்த கணக்கெல்லாம் வந்துட்டு மறுபடியும் கேட்பாங்க, பிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது எனக்கு. அதனாலயா இருக்கலாம்.